நேர்மை நிலைமையிலிருந்து விலகி யார் தவறு செய்தாலும் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. இது இயற்கை நியதி. இந்த நியதி மானிடனுக்கு மட்டுமல்ல, சனீச்சரனுக்கும் பொருந்தும். திடத நாட்டை ஆண்ட மன்னன் வீரசேனன். அவனது மகன் நலன் குண்டினபுரத்து அரசகுமாரியான தமயந்தியின் சுயம்வரத்தில் கலந்து கொள்கிறான். இந்திரன், அக்னி, வாயு, யமன் போன்றவர்களும் தமயந்தியின் மேல் ஆசை கொண்டு அந்த சுயம்வரத்தில் நளனின் உருவெடுத்து கலந்து கொள்கின்றனர். தமயந்தி தன் சமயோசித புத்தியினால் நளனை அடையாளம் கண்டு கொள்கிறாள். அவனுக்கே மாலையிடுகிறாள். மற்றவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்புகின்றனர். கால தாமதமாக வந்த கலிபுருடன் நளனுக்கு தமயந்தி மாலையிட்டு விட்டாள் என்ற செய்தி அறிந்து நளனின் மேல் பகை கொள்கிறான். எனவே கலிபுருடன் சனீச்சரனின் துணையை நாடுகிறான். சனியும் தன் நடுநிலையிலிருந்து நழுவி நளனுக்கு மிகுந்த தொல்லை கொடுக்கிறான். கார்கோடன் என்ற பாம்பை ஏவி நளனை தீண்டச் செய்கிறான். வேதனையடைந்த நளன் திருநள்ளாறு சென்று சிவபெருமானை பூஜிக்க காரணமில்லாமல் நளனுக்கு துன்பமிழைத்த சனியின் மேல் சிவபெருமான் கோபம் கொள்ள அஞ்சிய சனீச்சரன் அவரது திருவடிகளில் விழுந்து தன்னை மன்னிக்கும்படி வேண்டுகிறான். சனியை சிவலிங்க பூஜை செய்து வருமாறு சிவபெருமான் அருளுகிறார். முன்பே சாபத்தினால் குஷ்டரோகம் பெற்றிருந்த சனீச்சரன் இப்போதைய சாபமும் சேர்ந்து இரட்டிப்பாக வடக்கு நோக்கி பயணமாகிறான். நிம்மேலி என்ற தலத்துக்கு வந்து சேர்ந்த சனி அங்கு சிவன் கோவிலின் முன் உள்ள தீர்த்தத்தில் நீராடி வழிபட உடல் குளிர்ச்சி அடைந்து இந்த ஆலயத்தில் உள்ள வருணலிங்கத்தை வழிபட்டு வர சனீச்சரனை விட்டு நோயும் விலகுகிறது. பின் திருநள்ளாறு நோக்கி புறப்பட்டுச் சென்ற சனி பகவான் அங்கு தர்பாரண்யேஸ்வரரை வணங்கிவிட்டு அங்கேயே தங்கி அருள் புரிய தொடங்கினான். சனீச்சரனின் உடல் வேதனை தீர்ந்து அவன் நிம்மதியடைய காரணமான இத்தலம் ஆரம்பத்தில் நிம்மதி என்றே அழைக்கப்பட்டது.
பிறகு அது மருவி நிம்மளியாக மாறி தற்போது நிம்மேலி என்று அழைக்கப்படுகிறது. சனீச்சரன் வழிபட்ட ஆலயம்தான் அருள்மிகு விஸ்வநாதர் ஆலயம். இங்கு அருள் பாலிக்கும் இறைவன் பெயர் அருள்மிகு விஸ்வநாதர், இறைவி அருள்மிகு விசாலாட்சி. ஆலயம் மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. கருவறையில் இறைவன் அருள்மிகு விஸ்வநாதர் லிங்கத் திருமேனியில் அருள் பாலிக்கிறார். கருவறையின் வடக்கில் தெற்கு முகம் பார்த்து அருள்மிகு விசாலாட்சி அம்மை வீற்றிருக்கிறார். ஆலயத்தின் தலவிருட்சம் அரசமரம். இந்த ஆலயம் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. சனீச்சரன் பாவ விமோசனம் பெற்ற தலம் இது. எனவே சனியால் பாதிப்பு உள்ளவர்கள் இத்தலத்திற்கு வந்து இங்குள்ள இறைவனையும் இறைவியையும் வருணலிங்கத்தையும் வழிபடுகின்றனர். சனி பகவானுக்கு அருளிய வருணலிங்கத்தையும் அருகே உள்ள சனீஸ்வரனையும் எள்விளக்கு ஏற்றி வழிபட்டால் சனி பார்வையால் அவதிப்படுபவர்களும் அஷ்டமச்சனி உள்ளவர்களும் நிவாரணம் பெறுவது நிஜம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சனி பகவானால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்தலம் வந்து விஸ்வநாதரையும் வருண பகவானையும் சனிக்கிழமைகளில் வழிபட்டு பின்னர் திருநள்ளாறு சென்று சிவனையும் சனி பகவானையும் வழிபட்டு வந்தால் சனி கிரகத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கி நலம் பெறுவர் என்கின்றனர் பக்தர்கள். சீர்காழி பனங்காட்டங்குடி சாலையில் சீர்காழிக்கு மேற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது நிம்மேலி என்ற திருத்தலம். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டுகிறோம்.